வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் anthiyur சுற்றுவட்டார பகுதிகளில் மக்களுடைய மனநிலை எந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்கள்கிட்ட போயிட்டு நேரடியாக மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அந்த கருத்து கணிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அதிமுகவுக்கு இரட்டை இலை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், நாம் தமிழருக்கு விவசாய சின்னம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், தேமுதிகவுக்கு கொட்டு முரசு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் தவெகால முதல் முதல்ல விசில் சின்னத்தை அறிவிச்சதுக்கப்புறம் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கருத்து கணிப்பு நடத்தியிருக்கோம். வாங்க இந்த வீடியோவில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவில் மக்களுடைய மனநிலையை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஒரு பாக்ஸை உருவாக்க போகிறோம். அந்த பாக்ஸை இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஜி ஊம்பா. அந்த பாக்ஸ் இதோ உங்களுக்காக கொண்டு வந்தாச்சு. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த பாக்ஸில் மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன்.
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டு ஏமாற்றமே எங்க பண்பாடுதான்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பெட்டி இதுதான்.
Welcome to great Kirikalan show.
இந்த பெட்டியை இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த பாக்ஸில் இருக்கிற ஸ்டிக்கரையும் உரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஓட்டெல்லாம் நம்ம பிரித்து பார்த்துட்டு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். மக்களுடைய கருத்துக்கள் தான் இதில் எந்த ஒரு ஒளியும் மறைவுமே கிடையாது. இது நம்ம ஃபுல்லாக எண்ணி பார்த்துட்டு
ஒழுக்கம் எனவே உலக ஜெயித்திடும் ஒரு நாள்.
நம்ம ஓப்பன் பண்ணி செதறி கிடைக்க வீடியோக்கள் தான் இது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்டேருந்து எடுக்கப்பட்ட ஓட்டு தான். அப்படியே நம்ம எண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து நம்மளால் ஒருத்தராலே எண்ண முடியாது அப்படிங்கிறனால நமக்கு வந்து பாட்டியும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களும் எடுத்து எண்ணிட்டு இருக்காங்க. பிரித்து வச்சுருவோம், அதுக்கப்புறம் எண்ண ஆரம்பிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு நாம் வந்து அதிகமாக எடுத்த பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவுட்டுப்பாளையத்தில் அன்னை பேக்கரியில் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுனால நம்ம anthiyur சந்தை நடக்கும். அந்த சந்தையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக போய் மக்கள்கிட்ட எடுத்தோம். அதுலேயும் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டைம் வாக்கெடுப்பு எடுத்ததை விட இந்த டைம் அதிகமாக நம்ம பெண்கள்கிட்ட எடுத்துருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்திருக்கோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்த ஓட்டுகள் எத்தனை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே கெஸ் பண்ணல. ஏன்னா நம்ம நிறைய நோட்டீஸ் அடிச்சிருந்தோம், அதனால் முன்னாடியே நம்ம கெஸ் பண்ணல, அதனால் கால்குலேட் பண்ண முடியல. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு மொத்தம் எத்தனை ஓட்டு வருது அப்படிங்கிறத எண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரித்து பிரித்து வச்சுருவோம்.
ஆனால் நமக்கு ஓப்பன் பண்ணும்போதே ஒவ்வொரு டைமும் ஆர்வமாக இருக்கிறனால ஓப்பன் பண்ணும்போதே யாருக்கு ஓட் போட்டிருக்காங்கன்னு முதல்ல பார்க்க தான் தோணுது.
விழித்து இருந்தால் விரைவில் வருமே அந்த திருநாள்.
35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47. 200 ஓட்டுக்கு மேலே இன்னும் ஓட்டுகள் இருக்குது. கம்பல்சரி எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் 250வது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அடுத்து எண்ணி பார்த்துடலாம். 1, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. மறுபடியும் இன்னொரு டைம் மேலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணி பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு 50 எண்ணி மொத்தம் 251 ஓட்டுகளில் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Thanks.
Okay okay.
2, 3 யாருது என்னலாம், யாருது என்னலாம், யாருது என்னலாம், dmk, ADMK, TVK எண்ணலாமா?
இருங்க பாய், இப்ப புல்லாம் என்ன எல்லாம் இப்ப லோலாய்த்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
லோகோவில் ஃபஸ்ட்டு இருக்கிறனால dmk எண்ணிடுவோம். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. மொத்தம் 15. முதல் சுற்றில் திமுக வந்து பார்த்திங்கன்னா 15, அதிமுக 14. அடுத்து தேமுதிகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஓட் வரல. தவெகவுக்கு என்ன போகிறோம்? 1, 2, 3, 4, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21. 1 தவெகவும் நாம் தமிழரும் தேமுதிகவும் தங்களுடைய கணக்குகள் எதுவும் தொடாமல் 0 0 தொடர்றாங்க. முதல் சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான ஓட்டுகள் வாங்கியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TVK தான். TVK 21, AIADMK 14, dmk 15. அடுத்து இந்த முதல் 50 சுற்றுகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து 50 சுற்றுகள் எண்ணிடலாம். இரண்டாம் சுற்றில் அடுத்த 50 ஓட்டுகள். ஃபஸ்ட்டு ஓட்டு TVK, செகண்ட் ஓட்டும் TVK, அடுத்து மறுபடியும் ஏடிஎம்கே, ஏடிஎம்கே. இதில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தங்களுடைய ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. ஏடிஎம்கே, TVK. முதல் ஓட்டு வந்து dmk பெறுது. dmk, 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 dmk. நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சுற்றுல முதல் ஓட்டுகள் பெறாங்க. காலத்தின் கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நாம் தமிழருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தங்களுடைய பதிவுகளை போட்டிருக்காங்க பாருங்கள். dmk, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்தும் திமுக, அதிமுக. இரண்டாம் சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய நாலாவது ஓட்டுகளை பதிவு பண்ணுறாங்க நாம் தமிழர். அடுத்து இரண்டாம் சுற்றில் யார் முன்னாடி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் dmk வந்து எண்ணிடுவோம். 1, 2, 3 4 5 6 7 8 9 10 11. ஏடிஎம்கே எவ்வளோ பெற்றிருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 18. இரண்டாம் சுற்றுல அதிமுக 18 பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் 4 ஓட்டுகளை பெற்றிருக்காங்க. அடுத்து டிவிக்கு எத்தனை ஓட்டுகள் பெற்றிருக்கு அப்படிங்கிறத எண்ணிடுவோம். 1 2 3 4 5 6 10 11 12 13 14 15 16 17 18. 11 வெற்றி புள்ளிகளையும் அதிமுக 18 வெற்றி புள்ளிகளையும் தவெக 18 வெற்றி புள்ளிகளையும் அடுத்து நாம் தமிழர் 4 வெற்றி புள்ளியும் பெற்றிருக்காங்க. தவெக மூன்றாவது ஓட்டும் தவெக, நான்காவது ஓட்டு dmk, ஐந்தாம் ஓட்டு dmk, அடுத்து தவெக, அடுத்து தவெக, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து தவெக, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து தவெக, தவெக. மூன்றாம் சுற்றில் தங்களுடைய முதல் ஓட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக பெறாங்க. ஏடிஎம்கே, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து டிவிகே. இப்போ மூன்றாவது சுற்றில் அடுத்து 50 ஓட்டுகளை எண்ணிட்டோம். மூன்றாவது சுற்றில் dmk உடைய ஓட்டுகள் என்றோம். 1 2 3 4 9 10 11 12. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது சுற்றில் திமுக வந்து 12 புள்ளிகளை பெறாங்க. அடுத்து அதிமுக என்றோம். அதிமுகவில் 1 2 5 6 7 8 9 10 11. மொத்தம் அதிமுகவில் 11 வெற்றி புள்ளிகள். அடுத்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது சுற்றில் dmk 12 வெற்றி புள்ளிகளையும் அதிமுக 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்காங்க. அடுத்து டிவிகே 14 15 16 17 18 19 20 22 23 24. மொத்தம் டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது சுற்றில் 24 புள்ளிகளை பெற்றிருக்காங்க. தேமுதிக ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்காங்க. 49 ஓட்டுகள் மட்டும்தான் எண்றோம். இந்த ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இவங்க திமுக அதிமுக ரெண்டுக்குமே ஓட் பண்ணியிருக்காங்க. திமுக, தவெக, தவெக, அதிமுக, மறுபடியும் தேமுதிகவினர் மறுபடியும் ஒரு ஓட்டுகள் பெறாங்க. தேமுதிக, தேமுதிக மறுபடியும் இன்னொரு ஓட்டுகள் பெறாங்க. தேமுதிக. இந்த நான்காம் சுற்று வந்து பார்த்தீங்கன்னா போல dmk வேண்டியிருக்கோம். dmk 1 2 3 4 5 6 13 14 17 18 19. அடுத்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா 1 2 12 13 14 15 16. திமுக 19, அதிமுக 16, தேமுதிக 2. அடுத்து டிவிகே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. மொத்தம் இதில் நான்காம் சுற்றில் அதிக ஓட்டுகள் பெற்றிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dmk தான் இந்த நான்காம் சுற்றில் அதிக வாக்குகள் பெற்றிருக்காங்க. வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃபைனல் சுற்று இந்த ஐந்தாம் சுற்றில் யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த
டிவிகே, அடுத்து dmk, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து டிவிகே, அடுத்து டிவிகே, அடுத்து dmk, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து டிவிகே, அடுத்து டிவிகே, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து ஏடிஎம்கே, அடுத்து டிவிகே. நான் எண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பேப்பர் சீனை உங்களுக்கு காட்டுறேன். அந்த பேப்பர் சீனை வச்சு நீங்களே சொல்லுவீங்க யாருக்கு அதிக ஓட்டு இந்த ஐந்தாம் சுற்றில் இருக்குது அப்படின்னு. எப்பயும் போல் dmk தண்ணிடலாம். dmk 1 2 3 4 5 6 7 13. அடுத்து அதிமுக. அதிமுகவினர் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8. நாம் தமிழர் வந்து இந்த சுற்றில் 2 ஓட்டுகள் பெற்றிருக்காங்க. டிவிகே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 23 24 24 பெற்றிருக்காங்க. கால்குலேட்டர் போகணும், ஏன்னா நமக்கு அதிகமாக கணக்கு வராது.
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது. 4 + 4 இன்டூ ஃபர்ஸ்ட் 3 போட்டுருணுமா, இல்ல 3 + 3 பிளஸ்?
சுற்றில் திமுக 15 11, இரண்டாம் சுற்றில், மூன்றாம் சுற்றில் 12, நான்காம் சுற்றில் 19, ஐந்தாம் சுற்றில் 13. திமுகவினர் பெறக்கூடிய ஓட்டு 70 ஓட்டு. முதல் சுற்றில் அதிமுகவினர் 14 18 ப்ளஸ் 11 ப்ளஸ் 16 12. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக 71. அடுத்து தவெக பார்க்கலாம். தவெக முதல் சுற்றில் 21, இரண்டாம் சுற்றில் 18, மூன்றாம் சுற்றில் 24, நான்காம் சுற்றில் 13, ஐந்தாம் சுற்றில் 24. மொத்தம் தவெக 100 ஓட்டுகளை பெறுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக +1. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக 3 ஓட்டுகள் பெற்றிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6 ஓட்டுகள் பெறுறாங்க.